Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நோட்டிஃபை ஆகிருக்க ஜாப், குக்கு எஃப்எம்லேருந்து விட்டுருக்க ஜாப்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே வெப்சைட் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு போஸ்ட், லேட்டஸ்ட் போஸ்ட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா குக்கு எஃப்எம்மோட வெப்சைட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இதில் மொத்தம் ரெண்டு ஜாப் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஒன்று ஹெச்ஆர் ஜாப், அதுக்கப்புறம் கஸ்டமர் அசோசியேட்ஸ். ரெண்டுமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் எல்லாருமே எலிஜிபிள் தான். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து குக்கு எஃப்எம் பற்றி நீங்கள் நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமாக வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு இந்த ஆன்லைன் சோஷியல் பிளாட்ஃபார்ம்லலாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட், மார்க்கெட்டிங் எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அதில் தான் வந்து வேகன்சிஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக பேன் இந்தியாலேருந்து எல்லாருக்குமே வந்து விட்டுருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக தேர்ட்டி தௌசண்ட். இதுக்கு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு லேப்டாப் மட்டும் இருந்தாலே போதும், ஒரு ரூம் இருந்தால் போதும். அண்ட் ஒய்ஃபை கனெக்ஷன் இப்போதைக்கு தேவையில்லை. பட் அப்ளை பண்ணும்போது இருக்கான்னு கேட்டால் நீங்கள் எஸ் கொடுத்து தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு கன்ஃபர்மேஷன் வரும். ஒய்ஃபை கனெக்ஷன் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வந்து ஒன்ஸ் ஜாப் வந்து கிடைச்சதுக்கப்புறம் நம்ம அதை செட் பண்ணிக்கலாம். ஜூலை டுவெண்ட்டித்துக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அண்ட் டுவெல்த் பாஸ், அந்த twelfth pass any degree graduates எல்லாருமே எலிஜிபிள் தான். Detailed eligibility criteria and application process எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ மறக்காம நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு பாயிண்ட் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ இது எல்லாமே நம்ம பிளாட்ஃபார்ம் தான். எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன், ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் வரும். Name of the organisation Kuku F M தான். நான் அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம வந்து பர்டிகுலராக கொடுக்கல, because ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுவீங்கன்னு சொல்லிட்டு வெறும் போஸ்ட்டோட நேம் மட்டும் கொடுத்துருக்கேன். நான் சொன்ன மாதிரி இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான், ப்ரைவேட் செக்டர். வேகன்சிஸ் வந்து நிறையா இருக்குது. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் தான் செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் கமென்ஸ்மெண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. க்ளோஷர் டேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எய்த் ஜூலை அன்னைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இன்னும் எயிட் டேஸ் தான் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கும். So first customers delight associate கூட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரியும், கஸ்டமர் சர்வீஸ்னால் நம்ம ஃபோன் கால், சாட்ஸ், இமெயில் மூலியமாக நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவங்களோட ஃபீட்பேக் வாங்கி எந்த வகையில் குக்கு எஃப்எம் ஆப்பை வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம், ரீச் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அந்த குக்கு எஃப்எம் பிளாட்ஃபார்ம் வந்து ரீச் கொடுக்குற அளவுக்கு தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா அது எல்லாமே சார்ட் அவுட் பண்ணணும் ஃபர்தர் டீம் கிட்ட சொல்லி. ஸோ அதுதான் கஸ்டமர் சர்வீஸ். இது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃப் ஹெச்ஆர் அசோசியேட் பார்த்தீங்கன்னா டீம் மெம்பர்ஸ் எல்லாரையும் மானிட்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டீம் லீடர் கீழேயும் மானிட்டர் பண்ணணும். ஸோ நம்ம ஹெச்ஆர் ஒர்க்கு என்னென்ன பண்ணுவோமோ அது எல்லாமே ஜஸ்ட் மானிட்டர் பண்ணணும். Tech role, நான் டெக் ரோல்ஸ் எல்லா சைடும் வந்து நம்மளோட சப்போர்ட்டை நம்ம ப்ரொவைட் பண்ணணும். ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. Name of vacancies and number of post பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அண்ட் பே ஸ்கேல் பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா minimum twenty five to maximum thirty thousand per month வந்து நீங்கள் அப்ராக்சிமேட்டாக வாங்குவீங்க. அதுக்கு மேலே கூட கண்டிப்பாக இருக்கலாம். அண்ட் இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எலிஜிபிலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெல்த் பாஸ் பண்ண எல்லாருமே வந்து எலிஜிபிள் தான். டுவெல்த்தில் நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, பயாலஜி, கம்ப்யூட்டர், காமர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாருமே எலிஜிபிள் தான். அதுமாரி கிராஜுவேஷன்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்ட்ரீமும் வந்து அப்ளை பண்ணலாம். பேட்ச்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபையாக மென்ஷன் பண்ணல. ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் ரெண்டு பேருமே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாமல் நீங்கள் அப்டேட்டட் ரெஸ்யூம் மட்டும் அட்டாச் பண்ணி அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக செலக்ட் ஆகுவீங்க. அண்ட் நாலேஜ் அண்ட் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்கணும். அதனால உங்களுக்கு ஹிந்தி வந்து தெரிஞ்சிச்சு, ஹிந்தி கண்டிப்பாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பேசவும் தெரியணும், எழுதவும் தெரியணும். அதுக்கப்புறம் ஸ்டோரி டெல்லிங் ஸ்கில்ஸ் ஏதாவது, ஏன்னா குக்கு எஃப்எம்ல மோஸ்ட்லி வந்து ஸ்டோரி நரேட் பண்ணுற மாதிரி தான் அதோட பிளாட்ஃபார்மோட ஒர்க்கு. ஸோ நம்ம வந்து ஹெச்ஆர் ரோலு, அதுக்கப்புறம் கஸ்டமர் சர்வீஸுங்கும் போது நம்ம நரேட் பண்ண மாட்டோம். நம்ம ஸ்டோரி நரேட் பண்ணாமல் நம்ம வந்து ப்ராப்ளம்ஸை தான் சால்வ் பண்ணுவோம். ஸோ அது கண்டிப்பாக இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஃப்ளூவெண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மேனேஜ் பண்ண தெரிஞ்சாலே போதும். ஏஜ் லிமிட் வந்து எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே ஆன்லைனில் தான் இருக்கும். ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் written test, telephonic or field interview எல்லாமே ஆன்லைன் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ரவுண்டில் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு மெயிலில் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது செகண்ட் டெஸ்ட்டுக்கும் ரிட்டன் டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு லிங்க் எல்லாமே இமெயிலில் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இமெயில் அடிக்கடி செக் பண்ணுற ஹேபிட் வந்து நீங்கள் இன்கார்பரேட் பண்ணிக்கோங்க. Date and time of exam எல்லாமே வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க ஒன்ஸ் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம். அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்னு சொல்லிட்டு எந்த கேட்டகரிக்கும் ஒன் ருபி கூட அவங்க சார்ஜ் பண்ணல. நீங்கள் யாருக்கும் வந்து பே பண்ணிடாதீங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இங்கே வந்து குக்கு எஃப்எம்மோட குக்கு எஃப்எம்மோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் இன்னும் நிறைய ஜாப்ஸ் இருக்கும், அதில் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அப்படி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் கொடுத்துருக்கிறது இந்த பர்டிகுலர் ஸ்பெசிஃபிக்கான ஜாப் இருக்குல்ல, அதுக்கு மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன் லிங்க். ஸோ அதுதான் வந்து எல்லாரும் அப்ளை பண்ணுற மாதிரி ஷார்ட் அவுட் பண்ணி இருக்குது. அதனால தான் நான் அப்படி ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கேன். ஸோ கமென்ஸ்மெண்ட் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Last date twenty July. மறக்காமல் எல்லா பிளாட்ஃபார்மையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து நீங்கள் தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு லிங்க் வந்து ப்ரிப்பேர் ஆகும். ஒன்ஸ் தேர்ட்டி செகண்ட் கம்ப்ளீட் ஆனதும் கிளிக் here button வந்து அப்பியர் ஆகிருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் பட்டன் வந்து கஸ்டமர் சர்வீஸ், செகண்ட் ஒன்று ஹெச்ஆர். ஸோ ரெண்டுமே கிளிக் பண்ணோன்னா நான் கஸ்டமர் அசோசியேட் இன் சென்னைன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீடைரக்ட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் உங்கள்கிட்ட லிங்க்டின் அக்கௌண்ட் இருந்தாலே போதும், நீங்கள் டேரெக்டாக அப்ளை now button கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பாப்பப் ஆகிடும். அப்படி புதுசாக தான் ரெஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இங்கே சைன் இன் கொடுங்க. எனக்கு அக்கௌண்ட் வேணா நான் கூகுள் வச்சே பண்ணுறேன்னா நீங்கள் கூகுள் வந்து கண்டினியூ வித் கூகுள் கொடுத்து உங்களோட இன்ட்ரெஸ்டட் மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும் அப்ளிகேஷன். ஸோ ஒன்ஸ் இது சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆனதுக்கப்புறம் first name, last name, email address, address of contact, அதுக்கப்புறம் அப்டேட்டட் ரெஸ்யூமே, அதில் கேட்டிருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஜென்யூனாக வந்து கொடுத்துருங்க. ரெஸ்யூமே ஒன் பேஜுக்கு மட்டும் நீங்கள் மேக்ஸிமம் வந்து ப்ரீஃபாக அட்டாச் பண்ணுங்கள் லேட்டஸ்ட்டு அப்டேட்டட் ரெஸ்யூம். ஸோ அதை வச்சு தான் மோஸ்ட்லி உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா சப்மிஷன் ப்ராசஸ் முடிஞ்சிடும். உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். ஸோ அதை பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக செக் பண்ணுற மாதிரி. கஸ்டமர் சர்வீஸ் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ கிளிக் here for another டவுன்லோட்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா குக்கு எஃப்எம்மோட ஹெச்ஆர் அசோசியேட் இது வந்து பெங்களூர் கர்நாடகாவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியே போஸ்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வேகன்சிஸ் நிறையா இருக்குது. டூ ஹண்ட்ரட் அப்ளிகன்ஸ் மட்டும் தான் இது வரைக்கும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஸோ இதில் அபோட்டர்ஸ் அந்த குக்கு எஃப்எம் பற்றி இருக்குது, ஃபுல் டைம் ஜாப் தான், எல்லாமே வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த அப்ளை பட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் ப்ராசஸ் தான், மெயில் அட்ரஸ் ஒரு பாஸ்வேர்டு எல்லாத்தையும் போட்டுட்டு கரெக்டாக நான் சொன்ன மாதிரி அப்டேட்டட் ரெஸ்யூம் எல்லாமே வந்து சேம் ப்ராசஸ் தான் அட்டாச் பண்ணிட்டு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்திருக்கும். கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜஸ்ட் ரெகுலராக வெயிட் பண்ண வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வேறு ஜாப் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், போஸ்ட் பண்ணுறோம்.